Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, archana ஒரு படம் கமிட் ஆயிருக்காங்களாமே, யார் அந்த டேரக்டர், பெரிய ப்ரொடக்ஷன் டீம் அப்படின்றாங்களே, அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றதையும், அடுத்ததாக நம்ம மணி, ஸோ மணி மூலியமா மாயாக்கு செருப்படி கொடுத்துருக்காங்க மக்கள், அது எதனால அப்படின்றதையும், அடுத்ததாக நம்ம ரவீனா, இத்தனை பேர் அங்கே சுற்றி நல்லவங்க இருக்கீங்களே, ஆனால் நான் மட்டும் இப்படி ஒரு கேடுகட்ட விஷயமா இருக்கேனே அப்படின்றத இன்டெரக்டாக சொல்லியிருக்காங்க. அப்படி என்ன சம்பவம் நடந்ததுன்றதையும், ஃபைனலி நம்மளோட புரட்சி தாய் விசித்ரா, ஸோ விசித்ராவோட ஃபேன்ஸ் மீட்டப் நாளைக்கு நடக்க போகிறது, அதை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். பட் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, archana ஒரு படம் கமிட் ஆயிருக்காங்களாம், அந்த படத்தோட ப்ரொடியூசர் இவங்க, அந்த படத்தோட டேரக்டர் இவங்க அப்படின்ற அளவுக்கு நிறைய ரூமர் ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. பட் archana ஒரு விஷயத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. என்ன அப்படின்னா, இன்னைக்கு மக்கள் நம்மளை இந்த அளவுக்கு கொண்டாடுறாங்க, ஆனால் இதுக்கு முன்னாடியும் எத்தனையோ சீசன்ஸில் எத்தனையோ பேரை மக்கள் தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடினவங்களும் ஒரு சர்டன் டைம், ஒரு 6 months, ஒரு 1 year அதுக்கு மேலே அவங்களாம் காணாமல் போயிட்டாங்க. ஸோ நாம அப்படி இருந்துடக்கூடாதுன்றதுல archana ரொம்ப கான்ஷியஸாக இருக்காங்க. ஸோ நமக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும், ஆனால் அதில் நம்ம பார்த்து தான் சூஸ் பண்ணி காலை வைக்கணும் அப்படின்றதுலையும் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு நிறைய ஸ்டோரிஸ் வந்துட்டுருக்கு, எல்லா கதையும் கேட்டுட்டு இருக்காங்க, எது அவங்களுக்கு ஆப்ட் ஆகும், மக்களுக்கு இது எது கொண்டு போனால் நல்லா இருக்கும் அப்படின்றதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்களாம். ஸோ எனக்கு ஏதோ ஒரு படம் வந்துருச்சு, ஏன்னா அவங்களுக்கும் ஹீரோயின் ஆகணுன்ற ஆசை தான். ஸோ எனக்கு ஒரு ஹீரோயின் சான்ஸ் வந்துருச்சு அப்படின்றக்காக நான் போய் விழ மாட்டேன், எனக்கு ஸ்ட்ராங் ஸ்டோரி வேணும் அப்படின்றத archana mention பண்ணியிருக்காங்க. ஸோ டெஃபினட்டாக archana நமக்கான ஒரு ட்ரீட் கொடுப்பாங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. அண்ட் archanaவும் ரொம்ப ஜாலியாக இருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா டூர் போனாங்க. ஸோ ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது அப்படின்னு டூர் போய் அங்கே என்ஜாய் பண்ணாங்க. அண்ட் அடுத்ததாக நிறைய இடங்களில் சீஃப் கெஸ்ட்டாக போயிருக்காங்க. அண்ட் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸையும் அவங்க எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்கல. ஸோ இப்போ பார்த்தோம்னா இன்னைக்கு கூட அவங்க விஷ்ணுவை மீட் பண்ணியிருக்காங்க. ஸோ இவ்வளோ பிஸி ஸ்கெடியூலையும் தன்னோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க archana. ஸோ archana எந்த இடத்துலையும் நம்மளை டிசப்பாயின்மெண்ட் பண்ணவே மாட்டாங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. பாப்போம், சீக்கிரம் ஒரு குட் நியூஸ் நமக்கு வரும்ன்ற நம்பிக்கை இருக்குது. அடுத்ததாக நம்மளோட மணி. ஸோ மணியை வந்து நேற்று ஒரு காலேஜில் சீஃப் கெஸ்ட்டாக போயிட்டு வந்திருக்கார். அண்ட் இதை பார்க்கும்போது நம்மளெல்லாம் விடுங்க, நம்மளாம் கொஞ்சம் சந்தோஷப்பட்டாலும் இதை பார்த்து ஒருத்தர் ரூம் போட்டு கதறி அழுவான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மாயா. ஏன்னா மாயாவோட மைண்ட் செட் எப்படி இருந்தது அப்படின்னா, மணியெல்லாம் ஒரு ஆளா, அவெல்லாம் என் கூட விளையாட தகுதி இருக்கா அப்படின்றத அவங்க இனிஷியலாகவே சொல்லியிருந்தாங்க. அவங்க இனிஷியலாக வந்து ஒரு 1 வீக் 2 வீக்ஸ்லேயே வந்துட்டு நம்மளோட விஜய்வர்மா கூட பேசும்போது அவங்க எப்படி சொல்லுவாங்கன்னா, ஹே ப்ரோ, எனக்கெலாம் இவங்கள மாதிரிலாம் பேச தெரியாது, இப்படிலாம் கசகசன்னு எனக்கெல்லாம் சண்டை போட தெரியாது ப்ரோ, அதாவது இவங்களாம் பெரிய எலைட் மென்டாலிட்டியில் இருக்க பர்சன்ஸ் இல்லையா, ஸோ இவங்களுக்குலாம் வந்து இப்படி கசகசன்னு பேசுறது அதெல்லாம் பிடிக்காதான், எனக்கெல்லாம் இந்த மாதிரி கத்துறது பேசுறது அதெல்லாம் எனக்கு பிடிக்காது, நாங்களாம் ரொம்ப டிசெண்டாக இருப்போம் அப்படின்ட்டு இருந்தாங்க. ஸோ இவங்க வந்து பல இடங்களில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. மணியெல்லாம் இன்னும் உள்ளே இருக்கானா, அது வந்து ஒரு 50 நாளைக்கு மேலே வரும்போதே அவங்களுக்கு ஒரு தாட் வந்துருச்சு, மணியெல்லாம் ஒரு ஆள், அவெல்லாம் என் கூட இன்னும் கேம்ல இருக்கானா அப்படின்னு பூர்ணிமாட்ட கேட்டிருக்காங்க. ஏன் நம்ம விஜய் வர்மா போகும்போது அவங்கெல்லாம் ஏய் என்ன நடக்குது இங்க, விஜய் வர்மா வெளியே போயிட்டான், ஆனால் மணி உள்ளே இருக்கிறான், என்னால் இதெல்லாம் நான் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல பூர்ணிமா அப்படின்னு கதறினாங்க. அண்ட் அவங்க ஃபைனல்ஸ் வரும்போது கூட ஓகே அர்ச்சனா வின்னர் ஆயிடுவா, நம்ம ரன்னர் ஆயிடுவோம் அப்படின்லாம் நினச்சாங்க. ரன்னரும் கிடையாது போமா அப்படின்னு அவங்கள தலையில் தட்டி உட்கார வச்சதும் அங்கேயே ஒரு இடத்துல ரூம் போட்டு அழுதாங்களாம், இப்படி எனக்கு ரன்னரும் கொடுக்கலையேன்னு. அண்ட் இப்போ பார்த்தோம் அப்படின்னா மக்கள் கிட்ட முகத்தை கூட காட்ட முடியாமல் காட்டினால கழுகி ஊற்றிட்டு இருக்காங்களே அப்படின்ற பயத்தில் மாயா பூர்ணிமா ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்கும்போது இங்கே அர்ச்சனா, விஷ்ணு, மணி, தினேஷ்னு அவங்களுக்கான இன்டர்வியூஸ், அவங்களுக்கான செலிப்ரேஷன்ஸ் அப்படின்றதுல வேற லெவலில் இருக்குது. அதுவும் மணியெல்லாம் ஒரு காலேஜில் சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டதும் மணிக்கு கிடைச்ச அந்த ஒரு செலிப்ரேஷன் இருக்குது பாருங்க, வேற லெவலில் இருந்தது. நானே என்னடா இது மணிக்கு இப்படி ஒரு வரவேற்பான்ற மாதிரி இருந்தது. ஏன்னா மணி வந்து ஒரு சீஃப் கெஸ்ட்டாக போகும்போது ஒரு காலேஜ் போது அந்த அட்மாஸ்பியர் யோசிச்சு பாருங்க. அவருக்கு முன்னாடி ஒரு செட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் போயிட்டு இருக்காங்க, இவரை சுற்றி கொஞ்சம் ஸ்டாஃப்ஸ் இவரை கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. அதாவது ரொம்ப பாதுகாப்பாக நம்ம மணியை கூப்பிட்டுட்டு போயிட்டு இருக்காங்க. அங்கே இருக்கிற கேர்ள்ஸ் எல்லாம் மணிச்சந்திரா மணிச்சந்திரான்னு கத்துறதாகட்டும், அவர் கை கொடுக்க போறாருன்னு அப்படியே கையை பிடிச்சி இழுத்து மணி வாங்க மணி அப்படின்னு அவர் புல் பண்ணுறதாகட்டும், அவருக்குன்னு அந்த ஒரு ரெஸ்பான்ஸாக பார்க்கும்போது வேற லெவலில் இருந்தது. அண்ட் மணியும் நம்ம பாராட்டியே ஆகணும். ஏன்னா ஒரு 50 நாட்கள் வரைக்கும் அவர் என்ன பண்ணாருன்னே தெரியல, அவரும் ரவீனாவும் கொஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்ற அளவுக்கு தான் இருந்தது. பட் அதுக்கப்புறம் எங்கே அடிக்கணுமோ அங்கே தரமாக அடிச்சார். எல்லாரும் மாதிரி நானும் பேசுகிறேன் அப்படின்னு பேசாமல் மணி பேச வேண்டிய பாயிண்ட்டை தெளிவாக பேசுவார். அதுவும் மாயாவை அடிக்க வேண்டிய இடத்துல தரமாக அடி கொடுத்தது யாருன்னா நம்ம மணி இருப்பார். ஸோ அதுக்கப்புறம் அந்த டீம் பி அந்த ஃபார்மேஷன் ஆகட்டும், அதை பார்க்கும்போது நமக்கு தேர்ட் சீசன் பாய்ஸ் கேங் ஞாபகப்படுத்தினார். அந்த அளவுக்கு ரொம்ப என்டர்டெய்னிங்காக ஒரு ஃபன்ஃபுல் பர்சனாக மணி போனார். அண்ட் இப்பவும் சரி மணிக்கான அந்த ரெஸ்பான்ஸ் வேற லெவலில் இருக்குது. ஸோ இதை பார்த்த மாயாலாம் செம்ம காண்டா இருப்பாங்க. பட் ஃபைன், உங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ அதான் கர்மா இருக்கு இல்லையா, ஸோ உங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ அது கிடைக்கும் மாயா. அடுத்ததான் நம்ம ரவீனா இன்டர்வியூ. நமக்கு ஆல்ரெடி தெரியும், அவங்க சாப்பாடெல்லாம் கட்டி கொண்டு வந்துட்டாங்க. ஒரு வாரமாக அவங்களோடதே தான் வந்துட்டு இருக்கு. ஸோ நிறைய பேர் வந்துட்டு இருந்தாங்க. நேத்தெல்லாம் பப்ளு பிருத்திவிராஜ் வந்திருந்தாரு. அண்ட் ஒரு பாயிண்ட்ல நம்ம ரவீனாவே என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, என்னை சுற்றி இத்தனை நல்ல பேர் இருக்காங்களா, இவ்வளோ நல்ல மக்கள் எனக்காக வந்திருக்காங்க. ஏன்னா பப்ளு வந்து நிறைய படம் கமிட் ஆயிருக்காரா, லிஸ்ட்டு பெருசாக போகுது அப்படின்ற அளவுக்கு அவர் ஒரு 10-15 படம்லாம் சொல்லி நான் இவ்வளோ பிஸி ஸ்கெடியூலையும் நம்ம ரவீனாக்காக நான் அங்கேருந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னார். அண்ட் நம்மளோட ஆடுகளம் தாத்தா அவ்வளோ பெரிய மனுஷன்லாம் எனக்காக வந்திருக்காங்களா அப்படின்னாங்க. அண்ட் அவங்களோட லைஃப்லையும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரவீனாக்கு அவங்க அம்மா ரொம்ப பெரிய சப்போர்ட் தான். ஏன்னா அவங்களுக்கு ஒரு அண்ணா, ரவீனாக்கு ஒரு அண்ணா இருக்காங்க. பட் ரவீனாவோட அம்மா ரவீனாவை ரொம்ப ப்ரொடெக்டிவாக பார்த்துக்கணும் அப்படின்றதுக்காக எங்கே ரவீனா போனாலும் சரி, எங்கே ஷூட்டுக்கு போனாலும் சரி, ரவீனா கூட அவங்க போயிடுவாங்க. ஸோ அண்ணனை கூட எங்கள் அம்மா ஒழுங்காக பார்த்ததில்ல, என்னதான் அந்த அளவுக்கு பார்த்துக்கிறாங்க அப்படின்னாங்க. ஸோ டெஃபினட்டாக அவங்க ஒரு ப்ரொடெக்டிவ் மதராக அந்த இடத்துல இருக்கிறாங்க. அடுத்ததாக ரவீனாவோட மாமாவும் அதே மாதிரி அவங்க மேலே அவ்வளோ அன்பாக இருப்பாங்களாம். ரவீனாவோட மாமா அப்படின்போது அம்மாவோட சொந்த தம்பி. ஸோ அவர் எப்படி சொல்கிறார் அப்படின்னா, ரவீனாக்கு சின்ன வயசுல அவங்க அப்பா இறந்துட்டாங்க. ஸோ இனிமேல் நம்ம தான் ரவீனாவை பார்த்துக்கணும். எங்கள் அக்கா, அதாவது ரவீனா அம்மாவை சொல்கிறாரு, எங்கள் அக்கா என்ன எவ்வளோ நல்லா பார்த்து வளர்த்தாங்களோ அதே மாதிரி அவங்க பிள்ளைய நான் நல்லா வளர்க்கணும் அப்படின்ற ஆசைப்பட்டேன்னு சொல்லி இவ்வளோ நாள் அவர் கல்யாணமே பண்ணிக்கலாம். Because இந்த குழந்தைங்களை வளர்த்தெடுக்கணும், ரவீனாவும் சரி அவங்க அண்ணனையும் சரி நல்லா வளர்த்தெடுக்கணும், அக்காவோட ஃபேமிலியை நல்லபடியாக கொண்டு வரணும் அப்படின்றக்காக அந்த மனுஷன் கல்யாணம் கூட பண்ணாமல் இருக்கிறாராம். ஆப்வியஸாக ரவீனாவை சுற்றி நிறைய நல்ல பேர் இருக்காங்க.
ஆனால் ரவீனா தான் அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிறாங்களா அந்த அன்பலாம் அப்படின்றது ஒரு டவுட்டாக இருக்குது. Because இப்போ நம்மளுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிளே இப்போ நம்ம மணி தான். மணி அந்தளவுக்கு அவங்களுக்காக சப்போர்ட்டிவாக நின்னார். எந்த இடத்துலையும் ரவீனாவை விட்டு கொடுக்காம ஒரு இடத்துல பூர்ணிமா கூடலாம் ஒரு டாக் வந்திருக்கும். அதாவது பூர்ணிமா அண்ட் மணி பேசிட்டு இருப்பாங்க. அப்போ ரவீனா பிடிச்சி இழுத்துக்கிட்டே இருப்பாங்களா. அப்போ பூர்ணிமா கோவம் வரும், நாங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கோம்ல, நீ என்ன பிடிச்சி இழுத்துட்டு இருக்க அப்படின்போது இல்லை இல்லை அவ கூப்பிட்டா நான் போயிடுவேன் அப்படின்னு சொல்லி மணி போயிருக்கான். ஸோ எல்லா இடத்துலையும் மணி ரவீனா ஒரு சின்ன குழந்தை மாதிரியும் ப்ரொடெக்டிவாக பார்த்துக்கணும் அப்படின்னு தான் ட்ரை பண்ணாரு. ஸோ அதை புரிஞ்சுக்காம மணியை அவாய்ட் பண்ணுறது, நிக்சனை தூக்கி பேசுறது அப்படின்னு ரவீனா நிறைய தப்புகள் பண்ணுறாங்க. நிறைய விஷத்தனமான வேலைகள் பண்ணிட்டு இருக்காங்க. பார்க்குறக்கு என்னமோ பச்சை பிள்ளை மாதிரி இருந்தாலும் அந்த அனபெல்லா பொம்மை பண்ணுற வேலையெல்லாம் ரொம்ப விஷத்தனமாக இருக்குது. ஸோ அதை மட்டும் அவங்க கொஞ்சம் கரெக்ட் பண்ணிட்டா ஓகே. அண்ட் ஃபைனலி நம்மளோட விசித்ராமா. ஸோ விசித்ராமாக்கான ஃபேன்ஸ் மீட்டப் நாளைக்கு நடத்த போகிறாங்க. பிஹைண்ட் வுட்ஸ் நடத்துகிறாங்க. ஸோ டெஃபினட்டாக இந்த புரட்சி தாய் போகும்போது அங்கே சின்ன பகவதி வருவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். யார் அந்த சின்ன பகவதி அப்படின்னா நம்ம ரக்ஷிதா தான். ஏன்னா விசித்ராக்காக வெளியே இருந்து பயங்கரமாக குரல் கொடுத்தது யார் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ரக்ஷிதா தான். ஏன்னா ரக்ஷிதாக்கும் தினேஷை பிடிக்காது, விசித்ராக்கும் தினேஷை பிடிக்காது. ஸோ ரெண்டு பேரும் ஒரு டீமாக இருந்துக்குவோம் அப்படின்னு சொல்லி நாளைக்கு வந்து ஏதாவது சம்பவங்கள் பண்ணுவாங்க. சித்ராமாவை எடுத்துக்கிட்டாலே நமக்கு தெரியும், வாயை திறந்தாலே அடுத்தவனை குறை சொல்றதுக்கும் நான் தாண்டா பர்ஃபெக்ட், நான் இல்லைன்னா இந்த ஊர் உலகமே இல்லை அப்படின்ற அளவுக்கு தான் பேசுவாங்க. அண்ட் ரக்ஷிதாவும் நிறைய வன்மத்தை கொட்டுவாங்க. ஸோ ரக்ஷிதா வருவாங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். அண்ட் பார்ப்போம் நம்மளோட பெண் போராளி ரக்ஷிதா வராங்களா, புரட்சி தாய் விசித்ரா என்னெல்லாம் புரட்சி பண்றாங்க அப்படின்றதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் நம்மளோட பி டீம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஜாலியாக இன்டர்வியூஸ் கொடுக்கறது, இப்போ சீஃப் கெஸ்ட்டாக போகிறது, அடுத்தது அவங்க கெரியர் பார்க்குறது அப்படின்ற அளவுக்கு அவங்க பயங்கர பிஸியாக இருக்காங்க. பட் இங்கே நம்ம புலி கேங் இருக்கு இல்லையா, இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா ஹாட் ஃபோட்டோ ஷூட்ஸ் அப்படின்றதுல இறங்கிட்டாங்க. கலைக்கு நம்ம ஜோவிக்கு ஆல்ரெடி அந்த களத்தில் குதிச்சிட்டாங்க. அதே மாதிரி இப்போ பூர்ணிமாவும் ஆவுனா வந்து கையை தூக்கிறது, அதாவது தலை மேலே தூக்கி கையை வச்சுக்கிட்டு இடுப்பை காமிக்கிறது, கேட்டால் இதுதான் வந்து இப்போ ஃபோட்டோ ஷூட்ஸ் அப்படின்ற மாதிரி அவங்க ஹாட்டாக இருக்காங்களா அப்படின்னு காமிச்சிட்டு இருக்காங்க. போமா ஆளும் மண்டையும் பாரு அப்படின்ற மாதிரி தான் நம்ம பூர்ணிமாவோட ஃபோட்டோ ஷூட்ஸ்லாம் இருக்குது. இதை பார்த்து நமக்கெல்லாம் காண்டாயிட்டு இருக்கும்போது ஒரு சிலர் அக்கானே அக்கா எவ்வளோ அழகாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டும் இருக்காங்க. பட் என்ன பண்ண முடியும், நீங்கள் வீட்டுக்குள்ளே என்ன பண்ணீங்களோ அதுக்கான ரெஸ்பான்ஸ் தான் உங்களுக்கு வெளியே கிடைக்குது அப்படின்றது உங்களுக்கு இன்னும் புரியலையா? நீங்கள் செஞ்ச தப்புக்கு தான் மக்கள் உங்களை இந்த அளவுக்கு விரட்டி அடிச்சிட்டு இருக்காங்க. அட்லீஸ்ட் ஆமாம் நான் பண்ணது தப்பு தான் அப்படின்னு நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னால் கூட முடிஞ்சு போச்சு. அதை விட்டுட்டு இன்னும் மக்கள்கிட்டையும் கனெக்ட் ஆக முடியாமல் கெரியரையும் பார்க்க முடியாமல் ஒரு கொஷின் மார்க்காகவே நம்மளோட புலி கேங் இருக்காங்க அப்படின்றது அவங்களோட நிலைமையாக இருக்குது. பட் இங்கே நம்ம டீம் பி ரொம்ப ஜாலியாக ஃபன்னாக போயிட்டு இருக்காங்க. ஸோ பார்க்கலாம் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸஸ் வேறு என்னென்ன வரப்போகுது அப்படின்ற எல்லாத்தையும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் இன்னைக்கு வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.